வணக்கம். உங்க சின்ன குழந்தைங்களோ இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச சின்ன குழந்தைங்களோ சாப்பாடு டேபிளுக்கு சாப்பிட வர்றதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறத பார்த்துருக்கீங்களா? இல்ல அதையும் மீறி நம்ம ஊட்டி விட முயற்சி பண்ணும்போது சாப்பாடு பக்கத்துல போனாலே கொமட்டுறத பார்க்குறீங்களா? இல்ல சில சமயம் கொடுக்குற சாப்பாடை ரெண்டு கன்னத்துலயும் அதக்கிக்கிட்டு அதை மெல்லாம அப்படியே வச்சிருக்கிறத பார்க்குறீங்களா? அதையும் மீறி சில சமயம் சாப்பாடு உள்ள போனா போன வேகத்திலேயே வெளியில வாந்தி பண்றதை பார்க்குறீங்களா? அப்படியே துப்பிடுவாங்க, அதை பார்க்குறீங்களா? இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் குழந்தைங்க புடிவாதத்தினால வர்றதா இருக்காது. பெரும்பாலான சமயங்கள்ல அது ஒரு சென்சரி இஷ்யூவோட அறிகுறியா இருக்கலாம். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு சென்சரி பேஸ்ட் ஸ்வாலோயிங் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கலாம். இதை வந்து எப்படி நம்ம வீட்டில இருந்து கண்டுபிடிக்கிறது, அந்த குழந்தைங்களுக்கு நம்ம சாப்பாடை எப்படி அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக வேற வேற டெக்ஸ்சரில் இன்ட்ரடியூஸ் பண்ணி நல்லா சாப்பிட வச்சு நல்லா வளமுடிய குழந்தைங்களா மாத்துறது அப்படின்னு தெரிஞ்சுக்க உங்களுக்கு ஆர்வமாக இருக்கா? என்னோட லாங் வீடியோவை பாருங்க. அதில் நான் எப்படி என்ன பண்ணலாம், அதுக்கு எப்படி வீட்டில் சரி செய்யலான்னு நான் டிப்ஸ் கொடுத்துருக்கேன். அதை இந்த கமெண்ட்ல இருக்கு, கிளிக் பண்ணி பாருங்க. Have a good day.